ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் கருவேப்பிலை போட்டிருந்தோம். வீட்டுக்கு முன்னாடி தான் போட்டிருப்போம். ஏன்னா தண்ணி டெய்லி அந்த இடத்துல பாயிற இடம். வீட்டுக்கு முன்னாடி போட்ட கருவேப்பிலை நல்லா வந்துருச்சு, அளவுக்கு அதிகமாக வந்துருச்சு. அதனால் அறுக்கிறதுக்கு ஆள் வர சொல்லி அறுத்தாச்சு. அறுத்து மார்க்கெட்டு தான் போகும். முடிஞ்ச அளவு உங்கள் வீட்டில் கருவேப்பிலை இருந்துச்சுன்னா பச்சையாக காலையில் பிடுங்கி ஒவ்வொரு தளிராக சாப்பிட்டு பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, சாதாரணமாக குழம்புல தாளிக்கிறது தானே நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதில் உள்ள மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. கொழுப்பு தன்மையை குறைக்குது, முடி உதிருது குறைக்குது. ரெண்டாவது கண் பார்வையை அதிகரிக்குது. தூர பார்வை கிட்ட பார்வை எல்லாமே குறைய உள்ளவங்க சாப்பிட்டிங்கன்னா கண் பார்வை நல்லா இருக்குது. முடி அதிகமாக வளர்ச்சி அடைய கருப்படைக்க நல்லா உதவுகிறது. இரத்த செரிமானத்துக்கு, இரத்த சுத்திகரிப்புக்கு இந்த கருவேப்பிலை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஏன் கீழே போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் மஞ்சள் அடித்தது, நோய் வந்ததை தூர போட்டுட்டு பச்சேன்னு இருக்கிறத மட்டும் அறுத்து மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம். ஏன்னா தெளிவாக இருந்தால் தான் விலை போகும் அப்படிங்கிறதுக்காக. யாராக இருந்தாலும் கருவேப்பிலை தெளிவாக இருந்தால் தான் வாங்குவாங்க. அதனால் தெளிவான கருவேப்பிலை மட்டும் அறுத்து சாக்கில் போட்டு கெட்டி கொண்டு இருப்போம். மற்ற நோய் வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே அறுத்து அறுத்து போட்டிருப்போம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். முடிஞ்ச அளவு கருவேப்பிலையை வெறுமையாக சாப்பிட்டு பாருங்கள். Thank you to all. Bye. Subscribe.